கன்னியாகுமரியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி நிர்வாகி அவதூறு பேசியதாக கூறி வீடியோ எடுத்த திமுக நிர்வாகியை ஓட ஓட விரட்டி தாக்கிய சம்பவத்தால் பரபரப்பு ஏற்பட்டது. தனியாளாக மாட்டியவரை கொலைவெறி தாக்குதல் நடத்தியதன் பின்னணி என்ன? கன்னியாகுமரி மாவட்டம் அருமனையில் ஆண்டுதோறும் கிறிஸ்துமஸ் சிறப்பு நிகழ்ச்சி நடைபெறுவது வழக்கம். ஒவ்வொரு ஆண்டும் பல மாநிலங்களைச் சேர்ந்த முதலமைச்சர்கள் மற்றும் மத்திய அமைச்சர்கள் என பலரும் சிறப்பு விருந்தினர்களாக பங்கேற்பார்கள். இந்நிலையில் கிறிஸ்துமஸ் சிறப்பு நிகழ்ச்சி திங்கட்கிழமை நடைபெற உள்ளது. அருமனை வட்டார கிறிஸ்தவ பேரவை இயக்க செயலாளரும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மாநில செயலாளருமான ஸ்டீபன் நிகழ்ச்சி ஏற்பாடுகளை கவனித்து வந்துள்ளார். சனிக்கிழமையன்று அருமனை நெடுங்குளம் சந்திப்பில் நின்றிருந்த ஸ்டீபன் தனது ஆதரவாளர்களுடன் நின்று பேசிக் கொண்டிருந்தார். அப்போது தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் குறித்து அவதூறு பேசியதாக கூறப்படுகிறது. இதனை பார்த்த திமுக விவசாய அணி பொறுப்பாளர் பிரபு என்பவர் தனது செல்போனில் வீடியோ எடுத்துள்ளார். அதனை பார்த்ததும் ஸ்டீபன் மற்றும் அவரது ஆதரவாளர்கள் ஆத்திரமடைந்துள்ளனர். தான் பேசுவதையே படம் பிடிக்கும் அளவிற்கு தைரியம் இருக்கிறதா என்று கூறி திமுக நிர்வாகியை ஓட ஓட விரட்டி தாக்கி உள்ளனர். அரை நிர்வாண கோலத்தில் அவரை சாலையில் ஓட ஓட விரட்டி தாக்கியிருக்கின்றனர். இதில் படுகாயமடைந்த பிரபு குளித்துறையில் உள்ள அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டார். இந்த சம்பவம் குறித்து பாதிக்கப்பட்ட திமுக நிர்வாகி பிரபு அருமனை காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளார். விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் நிர்வாகி ஸ்டீபன் மீது முப்பதற்கும் மேற்பட்ட வழக்குகள் நிலுவையில் இருப்பதாக கூறிய பிரபு, தன்னை தாக்கியதுடன் தனது பைக்கில் வைத்திருந்த ஒரு லட்சம் ரூபாய் பணத்தையும் பறித்துக் கொண்டதாகவும் குற்றம் சாட்டியுள்ளார்.
பஞ்சு ரவுடி ஸ்டீவன் தமிழக முதலமைச்சர் பற்றி அவதூறாக பேசிக் கொண்டிருக்கிறான். என்னுடைய கைபேசி மூலம் வந்து வீடியோ எடுத்துள்ளேன். அதை ஒன்று வீடியோ பார்த்த சிங் என்பவன் என்னுடைய சிங் என்பவன் பார்த்து கொண்டான். உடனே ஸ்டீவன் வந்து ரவுடி ஸ்டீவன் என்னை துரத்தி என்னுடைய செல்போனை வாங்கி என்னை விரட்டி கம்பியால் தாக்கியுள்ளான். கம்பியால் தாக்கி என்னுடைய பைக்கில் இருந்த ஒரு லட்சம் ரூபாயும் என்னுடைய மொபைல் செல்ஃபோன் மொபைலையும் துரத்தி துரத்தி என்னை துணி இல்லாமல் என்னை அடித்து தாக்கியுள்ளான். அருமனை பஞ்சு ஸ்டீவன் மேல் முப்பது வழக்குகள் தொடரப்பட்டுள்ளது. ஒரு காவல்துறையை வரை கை வைக்கப்பட்டுள்ளான். இருந்தால் கூட மாவட்ட கண்கா கண்காணிப்பர் பார் அவரை பார்த்து அப்படி ரவுடிகளை எந்த இதுவுமே நடவடிக்கை எடுக்காமல் ஒரு கவலைக்கிடமாக உள்ளது.
விசிக நிர்வாகி அவதூறு பேசியதாக கூறி வீடியோ எடுத்த திமுக நிர்வாகியை ஓட ஓட விரட்டி தாக்கிய சம்பவத்தால் கன்னியாகுமரியில் பரபரப்பு ஏற்பட்டது. இது தொடர்பாக சம்பந்தப்பட்டவர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டுமென்று பாதிக்கப்பட்டவர்கள் கோரிக்கை வைத்துள்ளனர்.